வணக்கம். மனம் கவர்ந்த பங்குச்சந்தை அப்படிங்கிற அந்த தொடரில் வார இறுதி நாட்களில் கமாடிட்டிஸில் gold, Silver மற்றும் crude oil, அதே மாதிரி பங்குச்சந்தையில் நிஃப்டி மற்றும் அதனுடைய செக்டார்களை பற்றி வழக்கமாக பார்த்துக்கிட்டு வரோம். இந்த வாரம் எப்படி செயல்பட்டிருக்கு, அடுத்த வாரம் எப்படி செயல்பட வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். அதை இந்த வாரம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி புதிதாக இணைந்துள்ள அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய லைக்ஸ், கமெண்ட்ஸ் மற்றும் சப்ஸ்கிரிப்ஷன் மூலயமா நீங்கள் கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு மிக்க நன்றி. வழக்கம் போலவே இந்த வாரமும் முதல்ல கமாடிட்டிஸ்லேருந்தே ஆரம்பித்து பார்த்துடலாம். அதில் gold இந்த வாரம் வெள்ளிக்கிழமை இரவு சுமார் 10:30 மணி அளவில் $3328 இப்போ ட்ரேடிங் போய்கிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் 3295ஐயும் இந்த வாரம் கடந்து மேலே கொண்டு போயிருக்காங்க. ஒரு மிகப்பெரிய ஏற்றம் தங்கத்தில் நமக்கு சில வாரங்களில் கிடச்சிக்கிட்டு இருக்கு. ஒரு சின்ன இறக்கத்தை கொடுத்து அங்கேருந்து ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுத்து இன்னும் வலிமையாகவே இருந்துக்கிட்டு இருக்கு gold அப்படின்னு சொல்லலாம். 3295, 3375 நம்ம போன வாரத்தினுடைய ரெசிஸ்டன்ஸாக நம்ம கொடுத்துருந்தோம். இந்த வாரம் அதில் 3295 கடந்து கிட்டத்தட்ட 3375 நெருங்கிட்டு இருக்காங்க. அடுத்த கட்டமாக 3375ஐயும் தாண்டிட்டாங்க அப்படின்னா 3505 அப்படிங்கிற அடுத்த கட்டமாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஸோ 3375 கடக்கும்போது நமக்கு அடுத்த லெவலாக 3505 அப்படிங்கிறது தான் இருக்குது. கீழே 3295ம் அதுக்கு அடுத்து 3205ம் முக்கியமான சப்போர்ட்டுகளாக gold க்கு இருக்கும் அப்படிங்கிறத மனதில் வைத்துக்குங்க. அடுத்து Silver பார்க்கலாம். Silver 32.54 ட்ரேடிங் போய்கிட்டு இருக்கு. 32.10 அப்படிங்கிற டாலர் வேல்யூவை கடந்து இந்த வாரம் கிட்டத்தட்ட 4-5 நாட்களுமே மேலே இருந்துக்கிட்டு இருக்குது. ஸோ மறுபடியும் இது மேலே ஏறுவதற்கான வாய்ப்புகளை கொடுக்குதா, இந்த தடவையாவது 35.90 தொடர்றதுக்கு தன்னை தயார்படுத்திக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஒரு மிகப்பெரிய இறக்கத்துலேருந்து மீண்டு வந்திருக்கு. 28.40ஐயும் போய் டச் பண்ணிவிட்டு அங்கேருந்து மறுபடியும் 32.10 கடந்திருக்கிறாங்க. தங்கத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு வேகம் இன்னும் சில்வரில் கிடைக்கல அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இருந்தாலும் அடுத்தபடியாக சில்வருக்கு அப்படி ஒரு வாய்ப்பை தருமா கமாடிட்டி சந்தை அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அடுத்து crude oil பார்க்கலாம். crude oil $63 இப்போ ட்ரேடிங் போய்கிட்டு இருக்குது. இந்த வாரமும் ஒரு மிகப்பெரிய மாற்றம்னு இல்லை, ஒரு $3 தான் மேக்ஸிமம் சுழண்டுக்கிட்டு இருக்குது. $64 வரைக்கும் தான் போயிருக்காங்க. பட் இன்னும் வந்து அதனுடைய அடுத்த ரெசிஸ்டன்ஸான $65 அப்படிங்கிறத கடக்காமல் தான் இருந்துக்கிட்டு இருக்குது. கீழேயும் வந்து இறங்கி வருவதற்கான வாய்ப்பை தராமல் மெயின்டைன் பண்ணப்பட்டுக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஒரு மிகப்பெரிய மாற்றம் இல்லாமல் crude oil நிற்கிறத நம்ம பார்க்க முடியுது. அடுத்து நிஃப்டி மற்றும் அதனுடைய செக்டர்ஸ்களை பற்றி பார்த்துடலாமா? நிஃப்டி 23,851 க்ளோசிங்.
கிட்டத்தட்ட நம்ம போன தடவை ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி நான் சொன்னேன், ஒரு டாப்பை டச் பண்ணி அந்த இடத்துல வந்து நின்றுருச்சு. அந்த இடத்த தாண்டி அது மேலே போகலை அப்படின்னா மறுபடியும் வேகமாக கீழே வருவதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்துரும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி நான் சொன்னேன். உண்மையாகவே அந்த இடத்துலேருந்து தான் வந்து வேகமாக இறங்கி கிட்டத்தட்ட 21,840 வரைக்கும் வந்துச்சு. அது கிட்டத்தட்ட இந்த 23,850 நெருக்கத்தில் தான் அந்த நிகழ்வானது நடந்துச்சு. ஸோ இப்போ கிட்டத்தட்ட அதே இடத்துல வந்து தான் இது நின்றுருக்கு. கொஞ்சம் பாசிட்டிவாக நின்றுருக்கு. ரொம்ப போன தடவையெல்லாம் தடுமாறிட்டு போச்சு, இந்த தடவை கொஞ்சம் பாசிட்டிவாக வந்து நின்றுருக்கு. ஸோ அதனால தான் நான் ஒரு செப்பரேட் லைனை ஒன்று போட்டு அந்த ரெண்டு லைனோட கனெக்ட் பண்ணி இந்த லைனை காமிச்சிருக்கேன். ஸோ இது ஒரு குரூஷியல் பிளேஸ். ஸோ இதை தாண்டி 24,000 தாண்டிச்சு அப்படின்னா 24,610 அப்படிங்கிறது அடுத்த கட்டமாக நமக்கு வர்றதுக்கு வாய்ப்புகளாக இருக்குது. கீழே 23,360 22,800 முக்கியமான சப்போர்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத மனதில் வைத்துக்குங்க. இந்த வாரம் நமக்கு மிகப்பெரிய வாரமாக இல்லை, வெறும் 3 நாட்கள் மட்டும்தான் இந்த வாரம் ட்ரேடிங் நடந்துச்சு. இருந்தாலும் கடைசி நாள், அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு, நேற்று மட்டும்தான் ட்ரேடிங் இருந்தது. இன்றைக்கி குட் ஃப்ரைடே அப்படிங்கிறதுனால இன்றைக்கி லீவு மார்க்கெட்டு. ஸோ 23,851ன்றது நேற்றே நமக்கு இந்த லெவலை டச் பண்ணி காமிச்சிட்டாங்க. ஸோ 414 பாயிண்ட் ஒரே நாளில் ஏறி நேற்று முடிஞ்சிருந்துச்சு. ஸோ அதனுடைய இம்பேக்ட் அடுத்து வரக்கூடிய திங்கட்கிழமை நமக்கு பங்குச்சந்தையில் இருக்கா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து செக்டார்களை பார்க்கலாமா? செக்டார்களில் வழக்கமாக நம்ம முதல்ல பார்க்குறது பேங்க் நிஃப்டி 54,290 முடிஞ்சிருக்கு. இந்த வாரம் நான் சொன்ன மாதிரி 3 நாள் தான் ட்ரேடிங். செவ்வாய், புதன், வியாழன் இந்த 3 நாட்கள் மட்டும்தான் ட்ரேடிங். இந்த 3 நாட்களும் ராக்கெட் விட்ட மாதிரி போயிருக்கு பேங்க் நிஃப்டி. 51,850லேருந்து நேராக 54,360 வரைக்கும், ஆல்மோஸ்ட் 54,407 வரைக்கும் போய் டச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை தாண்டி க்ளோசிங் கொடுக்க முடியல. அதற்கு கீழே 54,290 க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு மிகப்பெரிய ஜம்ப். இன்னும் சொல்லப்போனால் ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஒரு கேப் அப் ஓப்பனு, அதுலேருந்து இன்னும் ஒரு வேகமாகவே இது கடந்து போயிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ 54,360ஐயும் அடுத்து வரக்கூடிய வாரத்தில் கடந்துட்டாங்க அப்படின்னா 56,320 அடுத்த கட்டமாக போகிறதுக்கு வாய்ப்புகளாக இருக்கும். கீழே பேஸ் சப்போர்ட்டாக 51,850 இப்போ மாறியிருக்கு. ஸோ வரக்கூடிய வாரம் பேங்க் நிஃப்டி எப்படிப்பட்ட ஒரு செயல்களை தருது அப்படிங்கிறத காத்திருந்து பார்ப்போம். அடுத்த செக்டார் ஃபின் நிஃப்டி 26,071 க்ளோசிங். ஒரு ஃப்ரெஷ் ஹிஸ்டாரிக்கல் டாப்பில் போய் நின்றுருக்கு. 24,850ஐயும் கடந்து ஒரு ஃபோர்ஸான ஒரு ஏற்றத்தை கொடுத்து போயிருக்கு. ஸோ அடுத்த கட்டமாக இதனுடைய நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவலாக 26,580 அப்படிங்கிறத நான் பார்க்குறேன்.
இந்த செக்டாரில் ஒரு ஹிஸ்டாரிக்கல் டாப்பை கட் பண்ணி இந்த பர்டிகுலர் சீசனில் முதல்ல ஒரு செக்டார் வந்து ஹிஸ்டாரிக்கல் டாப்பை கட் பண்ணி போனது இந்த பர்டிகுலர் செக்டார் தான். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இந்த பர்டிகுலர் செக்டாரை வாட்ச் பண்ணுங்கள். அடுத்த கட்டமாக 26,580 ரெசிஸ்டன்ஸ், கீழே 24,850 ஒரு முக்கியமான சப்போர்ட் அப்படிங்கிறத மனதில் வைத்துக்குங்க. அடுத்த செக்டார் நிஃப்டி ஐடி 33,372 க்ளோசிங். 30,900 வரைக்கும் போச்சு போன வாரம். இந்த வாரம் 33,100க்கு மேலே கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய ஏற்றமானது இருந்தாலும் அது இறங்கியிருக்கிற வேகத்துக்கு இன்னும் போக வேண்டிய தூரம் ரொம்ப ஜாஸ்தி. ஸோ அப்படி கடக்கிறதுக்கான முயற்சிகள் பெருசாக இதில் எடுக்கப்பட்டிருக்கா அப்படின்னா சந்தேகம்தான். கொஞ்சம் பொறுமையாகவே நிஃப்டி ஐடியில் அடுத்த கட்டம் வருவதற்கு இன்னும் ஒரு புல்லிஷ்னஸ் அப்படிங்கிறது சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை. மேலே 35,400 ரெசிஸ்டன்ஸ், கீழே 31,900 அப்படிங்கிறது முக்கியமான சப்போர்ட் அப்படிங்கிறத மனதில் வைத்துக்குங்க. அடுத்த செக்டர் நிஃப்டி பார்மா 21,126 அதனுடைய க்ளோசிங். 20,760 இந்த வாரம் கிராஸ் பண்ணி மேலே கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக ஏறிக்கிட்டு வந்துட்டுருக்கு. 21,240 தான் அடுத்த ரெசிஸ்டன்ஸ். கீழே பேஸ் சப்போர்ட்டாக 20,760 20,470 முக்கியமானதாக இருக்குது. ஸோ இந்த லெவலுக்கு மேலே தான் இது என்னுடைய க்ளோசிங் இருக்கிறதுனால அடுத்த கட்டமாக இது 21,240 கட் பண்ணுதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த செக்டர் நிஃப்டி எஃப்எம்சிஜி 56,674 க்ளோசிங். போன வாரமே 55,700க்கு மேலே க்ளோசிங் கொடுக்கப்பட்டிருந்தது. அதற்கு மேலேயே இந்த வாரம் மெயின்டைன் பண்ணப்பட்டிருக்கு. 57,000 இன்னும் கடக்காமல் நிற்கிறது ஒரு முக்கியமான விஷயம். 58,320 இதற்கு ஒரு முக்கியமான ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஸோ அதை கடக்கும்போது ஒரு புல்லிஷ்னஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் பர்டிகுலராக எஃப்எம்சிஜியில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். பார்ப்போம் வரக்கூடிய வாரம் அப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களை எஃப்எம்சிஜி தருதான்னு. கீழே சப்போர்ட்டாக 54,200 முக்கியமானதாக இருக்குது அப்படிங்கிறத மனதில் வைத்துக்குங்க. அடுத்து நிஃப்டி ஆட்டோ 21,373 க்ளோசிங். கிட்டத்தட்ட 21,375 நெருங்கி வந்துட்டாங்க. ஆனால் அதை தாண்டி க்ளோசிங் கொடுக்க முடியல, அதற்கு கீழே தான் கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. 20,790 அப்படிங்கிறது தான் முக்கியமான ரெசிஸ்டன்ஸாக இருந்துச்சு. இந்த வாரம் அதை தாண்டி ஒரு கேப் அப்பில் போய் தான் 21,375 தொட்டு பிடிச்சிருக்காங்க. ஸோ அதையும் வரக்கூடிய வாரம் கடக்கும்போது 22,200 அப்படிங்கிற ஒரு முக்கியமான லெவலை தாண்டறதுக்கு வாய்ப்புகள் நிஃப்டி ஆட்டோவில் இருக்கும். அப்படி அதை கடக்கும்போது ஒரு புல்லிஷ்னஸ் வரத்துக்கு நிஃப்டி ஆட்டோவில் சான்சஸாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். கீழே முக்கியமான சப்போர்ட்டாக 20,790 985ம் இருக்கும் அப்படிங்கிறத மனதில் வைத்துக்குங்க. அடுத்த செக்டர் நிஃப்டி ரியாலிட்டி 845இல் க்ளோசிங், 785, 860 இதுக்குட்பட்டு தான் சுற்றி வந்துக்கிட்டு இருக்குது சில வாரங்களாக. இன்னமும் அதை தாண்டி பெருசாக போகல. இருந்தாலும் இந்த வாரம் 820 கடந்து மேலே க்ளோசிங் போயிருக்கு. ஒரு வேளை அடுத்த வாரம் 860 தாண்டும் போது 925 அப்படிங்கிற அடுத்த லெவலை நோக்கி போவதற்கான வாய்ப்புகள் தரலாம் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறேன். என்ன செய்யுதுங்கிறத காத்திருந்து பார்ப்போம். அடுத்த செக்டர் நிஃப்டி மெட்டல் 8476இல் க்ளோசிங், 7690 போய் டச் பண்ணிவிட்டு அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக திரும்பியிருக்காங்க. ஒரு கேப் அப்பில் போய் மேலே முடிச்சிருக்காங்க. இன்னும் 8620ங்கிற அடுத்த ரெசிஸ்டன்ஸை நெருங்கலை. ஒரு வேளை அதை நெருங்கி கடந்துட்டாங்க அப்படின்னா 8950 நெருங்கிறதுக்கு வாய்ப்புகளாக இருக்கும். கீழே பேஸை போட்டால் 8120ம் 7985ம் இருக்கும் அப்படிங்கிறத மனதில் வைத்துக்குங்க. அடுத்த sector Nifty oil and gas 10,692இல் closing. ஒரு நல்ல இறக்கம் 10,700லேருந்து 9,450 வரைக்கும். மறுபடியும் அங்கேருந்து ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்து எங்கேருந்து இறங்குச்சோ அங்கேயே கொண்டு போய் இந்த வாரம் நிறுத்திட்டாங்க. ஸோ 10,700 அடுத்த வாரம் கட் பண்ணி மேலே போகும்போது 11,480 அப்படிங்கிற அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகளாக இருக்கும். ஒருவேளை இந்த ரெசிஸ்டன்ஸை ரெசிஸ்டாகவே எடுத்துக்கிட்டு நின்றுருச்சு அப்படின்னா 10,250ம் மீண்டும் 9,450ம் முக்கியமான ஒரு சப்போர்ட் லெவல்ஸாக இருக்கும் அப்படிங்கிறத மனதில் வைத்துக்குங்க. இதுதான் இந்த வாரத்துக்கான செக்டர் லெவல். நிஃப்டியை பொறுத்தளவில் 23,850ம் கீழே 21,840க்கும் கடந்த சில வாரங்களாக, அதாவது ஒரு 2 முறை மேலேயும் கீழேயுமா போய் வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த ஏற்றமும் இறக்கமும் இதுக்கப்புறம் எந்த பக்கம் அதனுடைய பயணம் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். ஒருவேளை இந்த 24,000 கடக்கும்போது ஒரு சீரியஸ் அப் மூவ் வர்றதுக்கு சான்சஸாக இருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். வேகமாக மேலே போகிறதுக்கு, ஏன்னா ஒரு ஷார்ட் கவரிங் கிடைக்கிறதுக்கு சான்சஸாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த இடம் தெரியுது. ஒருவேளை இதையே ரெசிஸ்டன்ஸை எடுத்துக்கிட்டு மறுபடியும் திரும்பிடுச்சு அப்படின்னாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். சேஃப்டியாக உங்களுடைய பொசிஷன்ஸை நீங்கள் ஹேண்டில் பண்ணுறது இந்த மாதிரி சமயங்களில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்து பண்ண வேண்டியது முக்கியம். ஏதாவது குறிப்பிட்ட சில ஒரு 50% விற்று வச்சுக்கிறது நல்லது. கீழே வந்துச்சு மறுபடியும்னா நம்ம அதை சமாளிக்கிறதுக்கு நம்ம கையில் கொஞ்சம் பணம் இருக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. போன வாரம் நான் ஒரு சில ஸ்டாக்ஸை கொடுத்துருந்தேன். இந்த வாரமும் முயற்சி பண்ணுறேன். அப்படி ஒரு சந்தர்ப்பம் கொடுத்தா அடுத்த வீடியோவில் அதை உங்களோட பகிர காத்து கொண்டு இருக்கிறேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.